அன்பராம் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு ஐந்து பதினான்கு. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. You are the light of the world. A city that is set on a hill cannot be hidden. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்துல வெளிச்சமாய் சுடர்விட்டு எரிகிற தீபங்களாய் இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையின் மூலமாய் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழும்படி கர்த்தர் விரும்புகின்றார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்ணின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்குமாம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய நடக்கைகள், நம்முடைய பேச்சு எல்லாம் மற்றவர்களை இயேசு வண்டை கொண்டு வருகிற வாழ்க்கையாய் நாம் வாழ வேண்டும். அதை தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம், மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று வேதம் சொல்கின்றது. நம்முடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கின்ற போது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்துல, நம்முடைய இருதயத்திற்குள்ளே அவர் வந்து வாசம் செய்கின்ற போது நீங்களும் நானும் உலகத்திற்கு வெளிச்சமாய் வாழும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன். நம்முடைய வாழ்க்கை அநேகரை கிறிஸ்துவண்டை கொண்டு வருகிற வாழ்க்கையாய் அவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆமேன். நம்முடைய நம்முடைய இருதயத்துல, நம்முடைய சரீரத்துல, நம்முடைய சிந்தையில இருக்கிற தேவனுடைய வார்த்தை மங்கி போகாதபடி எப்பொழுதும் அது எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நாம் அதிகமாய் உட்கொள்ள, தேவனுடைய வார்த்தையை அதிகமாய் நாம் தியானிக்க, தேவனுடைய வார்த்தையிலே பிரியமாய் இருக்கிற பிள்ளைகளாய் வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற வாழ்க்கையாய் இருக்கும். அநேகரை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற வாழ்க்கையாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை பயன்படுத்துவார். உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையையும் கூட தேவனுக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். முற்காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் அந்தகாரமாயிருந்தோம், இருளில் வாழ்ந்திருந்தோம். ஆனால் ஒவ்வொருவரையும் அவர் அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு நம்மை வரவழைத்திருக்கிறார். எனவே அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், அவருடைய வார்த்தையின்படி வாழ்கிற பிள்ளைகளாய், நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள நம்மை நாம் அர்ப்பணிப்போம். ஆமேன். நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறோமாம். ஆமேன். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல என்று வேதம் சொல்கிறது. சாத்தானின் கிரியைகளை நீங்களும் நானும் செய்யாதபடி சாத்தானின் விருப்பத்திற்கு நம்முடைய சரீரங்களையும் நம்முடைய சிந்தைகளையும் நாம் ஒப்பு கொடுக்காதபடிக்கு வெளிச்சத்திலே வாழ்கிற பிள்ளைகளாய் நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழும்படியாய் அவர் உதவி செய்வார். ஒவ்வொருடைய வாழ்க்கையில அவர் இம்மட்டுமாய் நம்மை அவர் அற்புதமாய் வழிநடத்தி வந்தார். நம்முடைய வாழ்க்கை தீபமாய், நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கிற விடிவெள்ளி நட்சத்திரமாய் இருக்கும்படியாய், நம்முடைய வாழ்க்கை அநேகரை இயேசுவண்டை கொண்டு வருகிற வாழ்க்கையாய் கர்த்தர் இந்த நாளிலே பயன்படுத்த நம்மை அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழும்படியாய் எங்களை தெரிந்து கொண்டதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நீர் பரிசுத்தப்படுத்தி உம்மை போல சுடர்விட்டு எரிகிற தீபங்களாய் வாழும்படியே அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you.